என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உலக திருக்குறள் மையத்தின் முனைவர் மோகனராசு செம்மொழி விருதாளர் திருக்குறள் தூய அவர்களுடைய மாணவி நான் நாற்பது ஆண்டு காலம் பள்ளியில் மேல்நிலைப்பள்ளியில் பணியாற்றி மீண்டும் பத்து ஆண்டுகள் கல்வியல் கல்லூரியில் பணியாற்றி பணி ஓய்வு அல்ல பணி நிறைவுக்கு பின் இந்த இலங்கை பணியில் பாச்சா அவர்கள் அன்பே உருவானவர் ஆற்றலின் பிறப்பிடம் இலக்கிய இலக்கியங்களின் முன்னோடி அதே சமயத்தில் உண்மை ஊழியனாக ஊக்கத்தின் குறைவிடமாக எளிமையின் சின்னமாக ஏற்றத்தின் குறைவிடமாக வந்தே ஐம்பது ஆண்டுகள் திருக்குறள் பணியிலே இணைந்திருக்கிறார்கள் என்றால் இந்த கோவை மாவட்டத்தில் அங்கு சென்னையை உலக திருக்குறள் மையத்தின் நிறுவனர் செம்மணி திருதாளர் எங்களுடைய ஆசாம் உலக திருக்குறள் மையத்தில் நிறுவனரான பூ மோகனராசி முனைவர் ஐயா அவர்களுக்கு வீடு இணையாக இங்கு நம்முடைய கோவை மாவட்டத்திலே அண்ணா காற்றாளர்கள் நமக்கு எல்லாம் ஒரு வாழும் வள்ளுவராக குரல் எழுதி தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி ஒரு இஸ்லாமிய ஒருவராக இருந்து கொண்டு ஒரு தமிழில் உட்பட ஒரு இணைப்பாட்டில் இருக்கிறது என்றால் அது எல்லாம் அல்ல இறைவனுடைய ஆற்றும் திருவள்ளுவரின் மேலும் உள்ள பற்றும் திருக்குறையுடைய ஒரு பற்றும் தான் என்று கூற வேண்டும் ஆகவே அவர்கள் செம்மொழி விருதாளராக அதாவது புரட் வேந்தன் அன்பர் பாச்சா அவர்களுடைய பாணியிலே சொல்ல வேண்டுமா அல்லாஹ் அல்லாஹ் எங்கும் நிறைந்திருக்கின்றார் அங்கே குருவானவர் அவருடைய முதல் இயட்சியிலே அன்று பாக்கார் அதாவது உள்ளதை சொல்வேன் நல்லதை செய்வேன் என்ற உயிரைய கருத்தை கொண்ட எங்களுடைய ஆசான் என்றுதான் சொல்ல வேண்டும் உருபத்தை என்னுடைய சார்பகம் திருவள்ளூருடைய ஆசியாலும் அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காலம் வாழ்ந்து நம்முடைய மக்களுக்கெல்லாம் திருக்குறள் பணி செய்ய வேண்டும் என்று அனைவரிடம் கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு அதாவது திருக்குறள் சாதனையாளர்கள் எழுச்சி மாநாட்டிலே கொடுத்த இந்த சான்றிதழ் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் ஐயா அவர்கள் வந்து அவருடைய கைகளால் வாங்க வேண்டும் அவருக்கு பணியின் காரணமாக பணிச்சுமை காரணமாக அன்று வர இயலவில்லை எதற்காக இந்த சான்றிதழ் என்று ஒரு நிமிடம் கூறிக்கொள்கிறேன் ஐயா அதாவது திருக்குறள் வந்து பரப்பியல் ஆய்வியல் வாழ்வியல் நோக்கோடு முத்திரம் கொண்டு முத்தமிழ் முத்தாய் பெற்ற முத்திரை பெற்ற வாழ்நாள் ஒவ்வொரு வாழ்நாள் சாதங்களால் இது இது வந்து ஐயா அவருடைய கைகளில் வாங்கியிருந்தால் இன்னும் பெருமையாக இருக்கும் ஆகவே இன்று அவருடைய மாணவியாக நான் அவர்களுக்கு நான் விளைவிக்க கொடுக்கிறேன் அவர்களுக்கு சிறப்பு செய்து வர்றாங்க என்னுடைய துணைகள் துணைகளும் சுறுதுணையாக எல்லா பக்கமும் வந்து பெரிய சிறப்பம் செய்து கொண்டு வெளியே வாங்களேன் இந்த பெருமை சார் நீங்கள் எல்லாம் எல்லோரும் கொண்டு வர வேண்டும் நன்றி சரிவாங்க எல்லாம் தேடி இருப்பாரு